அவரால் தான் திருப்பதி மிக மிக உயர்ந்தது. பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது, ஆனால் அங்கிருக்கும் கொங்கணருக்கு அது குப்பை. எந்த இடத்தில் சித்தர் ஜீவசமாதி இருக்கிறதோ அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆலயம் மிக மனமுருகி யார் கனிந்து அவர்களை வேண்டுகிறார்களோ, இறுக பற்றி கொள்கிறார்களோ அவர்களுக்கு 100% ஆற்றலை அருள்மலையை அள்ளி வீசுவாங்க சித்தர் பெருமக்கள். நேரத்துல 30 லட்சம் பேர் முகமது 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 என்கின்ற ஒரு நாமத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையை உருவாக்கிட்டு போயிட்டார். ஆனால் கடைசி வரை ஒரு மிராக்கிள்ஸ் கூட அவரோட வாழ்க்கையில நடத்தி காட்டவே இல்லை. சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாட்டு பாடக்கூடாது, புடிக்க தெரிஞ்சுக்கணும். இந்த புடியில அவர் எங்கேயும் போக முடியல, ஐயோ இவங்கிட்ட சிக்கி தவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு வேணுங்கிறது கொடுத்துட்டு போகணும். அந்த ஒரு நிலையான ஒரு நிலைப்பாடு இல்லாதவர்கள், கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவர்கள், எனக்குள்ள காத்து இருக்குது, கருப்பு இருக்குது, பில்லி இருக்குது, சூன்யம் இருக்குது, எனக்கு ஒரு இடு மருந்து வச்சுட்டாங்க, செய் மருந்து வச்சுட்டாங்க, இப்படி எந்த குறையோடு வந்தாலும் சனிக்கிழமை வந்து ஒரு வாழ்க்கையில் பிறந்த ஒவ்வொருவரும் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனிப்பெரும் கோயிலான இந்த இடத்துல காலை வச்சாலே பிறவியின் பயனை அடைந்து விடலாம். திருவண்ணாமலையில இடைக்காடர், இடைக்காடரினால் திருவண்ணாமலையின் புகழ் உயரச் சென்றது. ஆனா அங்க போய் இடைக்காடர் சமாதியை தேடணும். சித்தர்கள் கோடிக்கணக்கான கட்டு பணம் வைத்திருந்தாலும் ஒரு குப்பை வைத்திருந்தாலும் ரெண்டையும் ஒன்னா பார்க்கக்கூடியவர்கள். கொங்கணர் திருப்பதியில இருக்காரு, அவரால் தான் திருப்பதி மிக மிக உயர்ந்தது. பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது, ஆனால் அங்கிருக்கும் கொங்கணருக்கு அது குப்பை. போகர், அதனால் தான் பழனிமலை இவ்வளவு ஜொலித்தது. எந்த இடத்தில் சித்தர் ஜீவசமாதி இருக்கிறதோ அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆலயம் மிகப்பெரிய பிரகாசிக்கும். ஆனா இவங்க எம்மண்டல சித்தராயினும் பிரம்மத்துக்கு முன்னால் கை கட்டி வாய் புதைத்து பேசாம இருப்பாங்க. பிரம்மத்தின் திருவடியை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உலக நடப்பை கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நமுருகி யார் கனிந்து அவர்களை வேண்டுகிறார்களோ, இறுக பற்றி கொள்கிறார்களோ அவர்களுக்கு 100% ஆற்றலை அருள்மலையை அள்ளி வீசுவாங்க சித்தர் பெருமக்கள். விதியை மாற்றும் வல்லமை கோயிலுக்கு போனா கிடைக்காது. இவங்கிட்ட மனமுருகி கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ். மனமுருகனா தான் கொடுப்பாங்க. யாருக்கிட்டையுமே போய் மனமுருகனா தான் அவங்க அதை கொடுப்பாங்க. நபிகளாகட்டும், கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம் அவர் சொன்னார், ஏக இறைனார். ஈசா நபி செய்ததை தான் செய்யவில்லை. அவருடைய தன்னுடைய உருவத்தை ஜீசஸ் கொடுத்துட்டு போனார். அவர் அந்த தப்பு கூட மறைச்சிட்டார். தவறு என்று சொல்லவில்லை. அவர் தன்னுடைய உடம்பு முகத்தை எங்கேயுமே கடைசி வரைக்கும் காட்டல. ஆனால் கடைசியில் வாழ்ந்தவர். அதனாலதான் 1,24,000 பேருக்கு அவரே தலைவராகிறார்.
தன்னுடைய உடம்பையோ உருவத்தையோ முகத்தையோ எங்கும் காட்டல. இன்னைக்கும் அவரு உலக சாதனை என்னன்னு கேட்டா, இப்படிங்கிற கை நொடிக்கும் நேரத்துல 30 லட்சம் பேர் முகமது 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 என்கின்ற ஒரு நாமத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையை உருவாக்கிட்டு போயிட்டார். ஆனால் கடைசி வரை ஒரு மிராக்கிள்ஸ் கூட அவரோட வாழ்க்கையில நடத்தி காட்டவே இல்லை. எளிமையிலும் எளிமை, அப்படி வாழ்ந்துட்டு போனார். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எவன் ஒருவன் 6 அடிக்கு மேல் மாட மாளிகைகளை கட்டுகிறானோ அவன் கடினமாக உழைச்சிருக்கலாம், நிறைய சம்பாதிச்சிருக்கலாம், ஆனா இன்னொருவருக்கு சென்று சேர வேண்டியதை அபகரித்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டார். உனக்கு தேவை 6 அடி வீடு, வேலை முடிஞ்சுது, எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோ. மாட மாளிகைகள் கட்டினா இன்னொருத்தன் ஏழை வீட்டில் இருக்கிறான், அவனுக்கு போய் வருது, அவனுக்கு போய் சேர வேண்டியதை நீ பிடுங்கிக்கிற, அப்புறம் எப்படி அவன் கட்டுமா? அவர் சொல்ற வார்த்தைகள் ரொம்ப வியப்பை தரும். சொர்க்கம் என்று ஒன்று இல்லை, உன் தாயை நீ வணங்கு, தாயின் காலடி சுவனம். இதை விட ஒரு மனுஷன் சொல்லவே முடியாது. பெற்ற தாயின் காலடி சுவனம் என்றார். இங்க வந்து எல்லோருமே வரலாம். அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாமே வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் எல்லா உருவத்தையும் அங்கே வச்சிருக்கோம். இன்னும் அதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணலை. இது சமத்துவம், அதுதான் சமரசம், அதுதான் பிற உயிர் மீது நேசம் காட்டணும், அதுதான் நம்மால் முடிந்தவரை பிறருக்கு உணவு கொடுத்து அவர்களுக்கு வாழ வைக்க வேண்டும். ஒரு காலத்துல உணவுக்கு கஷ்டப்பட்டேன், ஆனா தினந்தோறும் இப்ப 650 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். நானா நடத்துகிறேன், வியந்து பார்க்கிறேன். ஒரு நாள் கூட நிக்கல, இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. 650 பேர்த்துக்கு சாப்பாடு என்னால் எப்படி போட முடிந்தது? நான் அல்ல, இயக்குவது அவர். இத்தனை பேர்த்துக்கு மருத்துவ சிகிச்சை இலவசமா, ஒருத்தருடையும் ஃபீஸ் வாங்குறது இல்லை. நீங்க ஒரு சிலருக்குன்னு சொன்னீங்க, அப்படி அல்ல, ஒருவரிடமும் பணம் வாங்குவதில்லை, எல்லாம் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட். கடையில போய் மருந்து வாங்கினா கடைக்காரர் கொடுக்கணும், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இங்க வர்றவங்களுக்கு தங்குற இடம், சாப்பாடு, மருத்துவ சிகிச்சை, டாக்டருக்கோ பயிற்சிக்கோ எங்களுக்கோ நாங்க கொடுக்கிற பொருட்களுக்கோ எதற்கும் கட்டணம் இல்லை, இலவசம்தான். நம்மிடம் இருப்பதை இன்னொருவருக்கு கொடுத்தால் தானே சேவை. இன்னொருவரிடம் பெற்று அதை கொடுத்தால் உனக்கு எதுக்கு இந்த வேலை, நீ ஏன்ப்பா செய்யற அப்படிம்பாங்க. அதனால நாங்க யாரிடமும் கையேந்தி நிற்பதில்லை. உண்மையை உணர்ந்தவர்கள் கொடுத்தால் வாங்கிக் கொள்வோம். எனக்கு நீங்க அதை கொடுங்க இதை பண்ணுங்கன்னு கேட்டது கிடையாது. ஸோ எங்களுடைய நோக்கம் பசியால் வாடி ஒருவர் உயிர் துறந்தார் என்கின்ற ஒரு நிலை இந்தியாவில் வரக்கூடாது. அதற்காக உணவு கொடுக்கிறோம். வளர்கிற போது இந்தியா முழுவதும் கொடுக்கறதுக்குண்டான வல்லமையை அந்த கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம் கொடுத்தால் எல்லா ஊர்களிலும் இந்த கிளைகளை திறந்து உணவை கொடுக்கும் அந்த வல்லமையை அவர் கொடுப்பார். நாமும் கொடுக்க முடியும். முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமில்லை. ஆங்காங்கே கிளைகளை தோற்றுவித்து பண்ண முடியும். அரசாங்கமே இதை பண்ணலாம். இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே உழைப்பும். அதை இலவசமா கொடுக்குறேன், இதை இலவசமா கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்றவங்களே ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சேவாதாரிகளை நிறுவி உணவை கொடுங்க, எல்லாத்துடைய பசியை துடைங்க, அதுவே சேவை. உங்க கர்மாவும் கரையும். மீனுக்கு உணவு போடுங்க, ஒரு 2% குறையும். பறவைகளுக்கு உணவு போடுங்க, இன்னொரு 2% குறையும். மனிதனுக்கு உணவு போடுங்க, 50% குறையும். ஒரு நாள் போட்டு எனக்கு 50% குறைஞ்சு போயிடுச்சு, அது அல்ல, காலமெல்லாம் கொடு. ஒருத்தருக்கு படிக்க வச்சு போட்டு ஒரு படிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு பணம் கொடுத்துட்டேன், அது அல்ல. உன்னால் முடிந்தவரை காலமெல்லாம் யாருக்காவது உதவி செய். இந்த பூமியில் வாழுகின்ற காலம் வரை பிறருக்கு உதவி செய், உன்னுடைய கர்மா கரைஞ்சு போயிடும். இருக புடிச்சுக்குங்க. சிக்கன பிடித்தேன் எங்கெழும் தருளுவதினியே. பாட்டு பாடக்கூடாது, பிடிக்க தெரிஞ்சுக்கணும், இறுக பிடிச்சுக்கணும். அந்த புடியில அவர் எங்கேயும் போக முடியல, ஐயோ இவங்கிட்ட சிக்கி தவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு வேணுங்கிறது கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி பிடிக்கணும். உடல், மனம், உயிர், ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் அவருடைய நாமத்தை உச்சரிக்குமாறு இறுக பற்றி கொண்டால் கேட்டது கிடைக்கும். சும்மா இங்க உட்காந்துட்டு முருகா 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 முருகான்ட்டு இவன் மனம் எங்கேயோ இருக்கும், முருகன் எங்கேயோ இருப்பாரு. ஒரு அந்த ஒரு அலைவரிசையே இருக்காது. எப்படி நடக்கும்? சிக்கன பிடித்தேன், அவரையே நினைச்சிட்டு இருக்கணும், அவரே உள்ளுக்குள்ள இறங்கிட்டு இருக்கணும். 108 முறை கூப்பிடுறதுக்குள்ள அவர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். சித்தர்களை வணங்கினா, சித்தர்களை பரிபூர்ணமா நேசிச்சா அவர்கள் எல்லா வளமும் கொடுத்துருவாங்க, எதிர்மறையை தீர்த்துருவாங்க, தொழிலில் மேலோங்கி நிற்கும். ஆக சித்தர் வழிபாடு அமாவாசை பௌர்ணமி நாட்கள் எங்க நடக்குது. தமிழகம் முழுவதும் அல்ல, உலகத்தின் எந்த மூலையிலிருந்து வேணாலும் வரலாம். சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு நடை சாத்தும் வைபவம் நடக்கும். அனந்த சயன தாலாட்டு வைபவம். வாழ்க்கையில் தோல்வியை கண்டவர்கள், பண பொருளாதாரத்திலே ஒரு நிலையான ஒரு நிலைப்பாடு இல்லாதவர்கள், கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், எதிர்மறையால் உறக்கம் தொலைத்தவர்கள், எதிர்மறை ஆக்குமை பண்ணனவங்க, எனக்குள்ள காத்து இருக்குது, கருப்பு இருக்குது, பில்லி இருக்குது, சூன்யம் இருக்குது, எனக்கு ஒரு இடு மருந்து வச்சுட்டாங்க, செய் மருந்து வச்சுட்டாங்க, இப்படி எந்த குறையோடு வந்தாலும் சனிக்கிழமை வந்து ஒரு நாள் இங்க தங்குறதுக்கு அனுமதி கொடுக்குறோம், தங்குங்க. அடுத்த நாள் எல்லாம் எதிர்மறையும் துண்டை காணும் துணியை காணும் எல்லாம் போயிடும். ஏன்னா இங்க பிரபஞ்ச மகா தீர்த்தத்தால தீர்த்தம் போடுவாங்க, பஞ்சபூத கயிறு கொடுப்பாங்க, ராஜகணி தீட்சை கொடுப்பாங்க.
வாழ்க்கையில் பிறந்த ஒவ்வொருவரும் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனிப்பெரும் கோயிலான இந்த இடத்துல காலை வச்சாலே பிறவியின் பயனை அடைந்து விடலாம். அதனாலதான் முன்னாடி போர்டுல போட்டிருக்கோம், எம்மண்டல சித்தராயினும் இம்மண்டல சித்தர் முன் கை கட்டி வாய் புதைத்து நிற்பரே. சித்தர் பெருமக்களுக்கே அப்படின்னா மனுஷங்களுக்கு சொல்லவா வேணும்? இங்க காலை வச்சா போதும். இந்த மண்டலம் முழுவதும் இந்த சித்தர்களுடைய அருள் அலை நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆத்மார்த்தமாக ஊனுருக உளமுருக கசிந்து கரைந்து கண்ணீர் மல்க இவங்கிட்ட வந்து கோரிக்கை வச்சா அந்த கோரிக்கை நடக்கும். அதனாலதான் அங்க எழுதி போட்டிருக்கோம், இங்கு உகுக்கும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பதிவையும் கரைக்கும் அப்படின்னு எழுதி போட்டிருக்கோம். அதே போல இந்த குரு சொல்றதை கேட்கிறவன் குரு வழி நடப்போன் கரு வழி கடப்பான். எல்லாத்துக்கும் குரு அமைஞ்சிட மாட்டாரு. கிடைச்ச குருவை விட்டுறாதீங்க, புடிச்சுக்குங்க. அந்த குருவும் எத்தனை நாள் இருப்பாருன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? கிடைத்த குருவை பிடித்து கொள்ளுங்கள். குருவழி நடப்போன் கருவழி கடப்பான், பிறந்ததன் பயனை அடைவான். இதுக்கு மேல என்ன வேணும்? எல்லாருக்கும் குரு கிடைக்க மாட்டாங்க. கிடைச்சவங்க விட்டுறாதீங்க. குருவா எடுத்துக்கிட்டு அவர் சொல்றதை கேளுங்க. யாருக்கு எங்கு வேண்டுமானாலும் குரு கிடைக்கலாம். குருவை நம்பி வரக்கூடியவர்கள் குருவினுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்திற்கு உள்ளாகி வாழ்க்கையில மேலோங்கி நிற்பார்கள்.